மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி முருகன் கோவில் முன்பு சமத்துவ மக்கள் கட்சி சார்பில் உசிலம்பட்டி பேருந்து நிலைய விரிவாக்க பணிகளை விரைந்து முடிக்க கோரியும், அரசுக்கு சொந்தமான வணிக வளாக கடைகளை இடித்துவிட்டு புதிய வணிக வளாகம் கட்டும் நடவடிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்தும், உசிலம்பட்டியில் புறவழிச்சாலை அமைத்து போக்குவரத்து நெரிசலை குறைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதனால் பல்வேறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சரியான நடவடிக்கைகளை எடுத்து நெரிசலை குறைக்க வேண்டும். மாவட்ட நிர்வாகமும் உசிலம்பட்டி நகராட்சி நிர்வாகமும் விரைந்து பேருந்து நிலைய பணிகளை முடிக்க கோரியும், வணிகர்களின் வாழ்வாதாரத்தை கெடுக்க வேண்டாம் என கண்டன கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டம் நடத்தினர்.
வணிகர்களின் வாழ்வாதாரத்தை கெடுக்காதே. நிறைவேற்றிடு, நிறைவேற்று ஆர்ப்பாட்டம். வெல்லட்டும், வெல்லட்டும். இது சமத்துவ மக்கள். நான்கு வழிச்சாலை அமைத்திடு. கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து. போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்து. முடித்திடு. அமைத்திடு, அமைத்திடு. நான்கு வழிச்சாலை அமைத்திடு. கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து. கோயில்களையும் பாதுகாத்திடு. கெடுக்காதே, கெடுக்காதே. பாதுகாத்திடு, பாதுகாத்திடு. உசிலம்பட்டி வணிகர்களை பாதுகாத்திடு. கெடுக்காதே, கெடுக்காதே. வணிகர்களின் வாழ்வாதார ஆர்ப்பாட்டத்தில் கலந்து அனைவருக்கும் நன்றி.
ஆர்ப்பாட்டத்தை நிறைவு செய்கின்றோம்.